உலகினுடைய தலைசிறந்த பொருளாதார வல்லுநர்களை கொண்டு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் ஒரு வல்லுநர் குழுவை அமைத்திருப்பதை நாம் அறிவோம். மக்களை தேடி மருத்துவம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி போன்றிருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டை 2030ஆம் ஆண்டுக்குள் $1 ட்ரில்லியன் எக்கானமியாக மாற்றக்கூடிய அந்த வழிகள், மின்துறையிலான சீர்திருத்தங்கள் போன்ற பல்வேறு திட்டங்களுக்கும் இந்த குழு தன்னுடைய ஆலோசனைகளை வழங்கி வருகிறது. இந்த குழுவிலே நம்முடைய டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியன் தலைமையில் எரிசக்தி மற்றும் ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரித்துறையின் GSTயின் செயல்பாட்டை மேம்படுத்துவதற்கான ஒரு துணைக்குழுவையும் நாம் இந்த முறை அமைத்திருக்கிறோம். அதேபோல் PFDS பொது நிதி கண்காணிப்பு அமைப்பு 13 துறைகளிலே 36 முக்கிய திட்டங்களில் நிதியினை விடுவிப்பதிலிருந்து பயனாளிகளுடைய வங்கிக் கணக்கில் அந்த நிதி நேரடியாக செல்லக்கூடிய அளவிலே இதை கண்காணிப்பை செய்திருக்கிறோம். ஆனால் ட்ரெஷரியிலிருந்து கருவூலத்திலிருந்து நேரடியாக அந்த நிதியை விடுவிக்கப்படுவது அந்த நுட்பம் 17 துறைகளிலே 59 திட்டங்களிலே இப்போது அது செயலாக்கத்தில் இருக்கிறது. இந்த நிதி கருவூலத்திலிருந்து நேரடியாக ஒப்பந்ததாரத்துக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிற போது அரசினுடைய திட்டங்கள் எந்த அளவிற்கு வேகமாக செயல்படுகிறதோ அந்த அளவிற்கு நிதியினை ஒதுக்கக்கூடிய விடுவிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்ல முடியும். அரசும் தேவைக்கு அதிகமாக கடன் வாங்காமல் தன்னுடைய வட்டி செலவினத்தை குறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதையும் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல நிதித்துறையிலே ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை திட்டம், GST மற்றும் சமூக நலன், கல்வி மற்றும் மருத்துவ சுகாதாரம், ஊரக மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி போன்ற முக்கிய வளர்ச்சி திட்டங்கள் மூலம் பெறப்படும் தரவுகளை ஒருங்கிணைத்து அவற்றை பொருளாதார குறியீடுடன் ஒப்பீடு பகுப்பாய்வு செய்வது இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இதனை செவ்வனே கண்காணிப்பதன் மூலமாக நடுத்தர கால நிதி மேலாண்மையினை நாம் திறம்பட செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்திருக்கிறது. மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக ஒரு NBFC Tamil Nadu போக்குவரத்து வளர்ச்சி நிறுவனத்தை TDFCயும் தமிழ்நாடு மின்சார நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனம் TNPFC இரண்டையுமே இணைத்து ஒரு பெரிய மாநில வங்கி சாரா நிதி நிறுவனமாக உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சியை இந்த ஆண்டு நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இந்த NBFC என்பது ரெண்டு முக்கியமான வங்கி சாராத ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஒன்று போக்குவரத்து துறையில் இருந்தது, இன்னொன்று பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷன் நிதி மின்துறையில் இருக்கிறது. இது ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி ஒரு புதிய NBFC நாம் உருவாக்குகிற போது அது நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதற்கு நாம் நிதியினை தர முடியும். இந்த அமைப்பு என்பது நேரடியாக நிதித்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய வகையிலே அந்த இணைப்பு நடவடிக்கைகள் துரிதமாக நடக்கிறது. இந்த முதலீடுகளெல்லாம் சரியான முறையிலே நிர்வகிப்பதற்காக தொழில் முறையில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸை அங்கே அமர்த்துவதற்கான நடவடிக்கையிலும் நாம் மேற்கொண்டிருக்கிறோம். நம்முடைய எரிசக்தி துறையிலும் அதே போல் பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளையும் நாம் உருவாக்குவதற்கு இது வழிவகை செய்யும் என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல் மின் கொள்முதல் இ-ப்ரொக்யூர்மெண்ட்டை பொறுத்த மட்டிலே 1/4/2023 புதுப்பிக்கப்பட்ட இணையதளம் வழியாக மட்டுமே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறோம். 23-24 நிதியாண்டில் 1.69 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள 1.75 லட்சம் எண்ணிக்கையிலான ஒப்பந்த புள்ளிகள் இதில் பெறப்பட்டிருக்கிறது. இது மின்னணு வங்கி உத்தரவாத முறையும் இதிலே அரசு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பாக இந்த இ-ப்ரொக்யூர்மெண்ட்டிலே தமிழ்நாடு அரசு தன்னுடைய பணியை செய்திருக்கிறது என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல் அரசு ஊழியர்களுக்கான புதிய மதிப்பீட்டு காவல் திட்டம் United India Insurance Company Limited மூலமாக செயல்படுத்த வருகிறது. அரசு ஊழியர்கள், உள்ளாட்சி அமைப்புகள், அரசு சார்ந்த நிறுவனங்கள், வாரியங்கள் மற்றும் அரசு பல்கலைக்கழகங்கள் பணியாளர்கள் போன்ற தகுதியுள்ள அவர்கள் குடும்ப உறுப்பினருக்கு ரூபாய் 5 லட்சம் வரை புதிய மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் முதல் கட்டணமில்லாத சிகிச்சை வழங்கப்படுகிறது. அதில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் தங்களுடைய அடையாள அட்டையினை பதிவிறக்கம் செய்து கொள்வர். அதே போல் அவருடைய அந்த மருத்துவ செலவிற்கான அந்த கோரிக்கைகளினுடைய நிலையை அறிவிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மொபைல் அப்ளிகேஷன் ஒன்றும் அங்கே துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் அரசு மருத்துவமனைகளும் துவங்கி வைப்பதற்கான ஆணைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல திட்டங்கள் ஓய்வூதியர்களுக்கும் இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள் இங்கே இருக்கிறது. இங்கே பேசிய போது கூட நம்முடைய ஈஸ்வரன் அவர்கள், என்னுடைய வெங்கடேஸ்வரன் அவர்கள் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை பற்றி அவர்கள் அதற்கு மாற்றான திட்டத்தை பற்றி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தினை செயல்படுத்துவது குறித்த சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து அரசுக்கு உரிய பரிந்துரைகளை அளிக்கும் வகையில் அமைக்கப்பட்ட வல்லுநர் குழு பல்வேறு பணியாளர் சங்கங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்திருக்கிறது. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையம் PFRDA அளித்துள்ள பல்வேறு கருத்துக்களின் அடிப்படையிலும் ஆய்வு செய்து அளித்துள்ள பரிந்துரைகள் மீதான அரசினுடைய கொள்கை முடிவு அரசினுடைய பரிசீலனையில் இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல நம்முடைய கருவூலங்கள் மற்றும் கணக்கு துறையினுடைய பணிகளையும் நவீனமயமாக ஆக்கியிருக்கிறோம். அவர்கள் ஊழியர்கள் அந்த பணிகளை சேர்ந்திருக்கக்கூடிய நாள் முதல் ஓய்வு வரக்கூடிய நாள் வரை, அதே மாதிரி ஓய்வுக்கு பின்பு இருக்கக்கூடிய அந்த பணப்பயன்கள் முழு அனைத்துமே அந்த பரிவர்த்தனைகள் எல்லாம் கணினிமயமாக்கப்பட்டு நேரலையிலே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே குறிப்பாக பணியாளர்கள் ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் குடிமக்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக களஞ்சியம் என்கின்ற ஒரு கைபேசி செயலியை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதன் வாயிலாக பல்வேறு சேவைகள் வழங்கியிருக்கும். குறிப்பாக நம்முடைய பயனாளர்கள் அவர்கள் இனிமேல் அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் இவற்றை அவர்கள் இருந்த இடத்திலிருந்தே செய்து கொள்ளக்கூடிய ஒரு திட்டத்தையும் தந்திருக்கிறோம்.